தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கும் மக்கள் விரோத சதிகார கூட்டத்தின் அராஜக ஆட்சியை அகற்ற வேண்டும். அம்மா அவர்களிடத்திற்கு உண்மையாக யார் வர வேண்டும், யார் இருக்க வேண்டும் என்று சொல்வீர்களா? அரசியலுக்கு நான் வர வேண்டும் என்று நானாக விரும்பி இந்த இடத்திற்கு வரவில்லை. நீங்கள் அழைத்தீர்கள், அந்த அழைப்பை ஏற்று நான் வந்திருக்கிறேன். அம்மா அவர்களின் உண்மையான வாரிசு என்று என்னை ஏற்றுக்கொண்ட RK நகர் வாக்காளர் பெருமக்கள் என்னை அரசியலுக்கு வருமாறு அன்புடன் அழைத்தார்கள். அதை நான் ஏற்றுக்கொண்டு இன்று உங்கள் முன் அமர்ந்து முதல் உரையை ஆற்றுகிறேன். தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கும் மக்கள் விரோத சதிகார கூட்டத்தின் அராஜக ஆட்சியை அகற்ற வேண்டும். மீண்டும் அம்மா அவர்களின் நல்லாட்சியை, பொற்கால ஆட்சியை தமிழகத்தில் மலர செய்ய வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த RK நகர் தொகுதி என்பது இது ஒரு தொகுதி அல்ல, இது அம்மா அவர்களின் வரலாற்று சிறப்புமிக்க அவர்களது இடம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த இடத்திற்கு யார் வர வேண்டும்? அம்மா அவர்களிடத்திற்கு உண்மையாக யார் வர வேண்டும், யார் இருக்க வேண்டும் என்று சொல்வீர்களா? அதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். அந்த முடிவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அம்மா அவர்கள் மறைந்து விட்டார்கள் என்று நீங்கள் அச்சப்பட வேண்டாம். உங்களுக்கு பணியாற்ற அவர் வழி நடத்தி தமிழகத்தையும் அனைத்திந்திய அண்ணா திமுகவின் எதிர்காலத்தையும் நிர்ணயிக்க என்னை விட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எத்தனை அச்சுறுத்தல்கள் வந்தாலும் உங்கள் ஆதரவை ஏற்றுக்கொண்டு உங்களால் நான் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
RK Nagar இடைத்தேர்தலில் நீங்கள் அளித்த வெற்றிக்கு பின்னால் இந்த சட்டமன்ற தொகுதி தமிழகத்தின் முன்மாதிரி தொகுதியாக மாற்றி அமைப்பேன் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக, அம்மா அவர்களின் உண்மையான வாரிசாக நீங்கள் இந்த தொகுதியில் போட்டியிட அழைத்திருக்கிறீர்கள். இந்த அழைப்பை நான் ஏற்றுக்கொண்டு இங்கு வந்திருக்கிறேன். அம்மா அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்தது போல் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை தேடித் தருவீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தனது இறுதி மூச்சுள்ளவரை மக்களால் நான், மக்களுக்காக நான் என்பதை நிரூபித்து மக்களுக்காகவே வாழ்ந்து உயிர் தியாகம் செய்த அம்மா அவர்களின் இடத்தில் என்னை நீங்கள் வைத்து பார்த்திருக்கிறீர்கள். அதற்காக என்னால் முடிந்தவரை இறுதி வரை உங்களுக்காக நான் பணியாற்றுவேன். இந்த இடத்தில் நான் அமர்ந்து உங்களுடன் உரையாற்றுவேன் என்று நான் எதிர்பார்க்கவும் இல்லை, இதற்காக நான் ஆசைப்படவும் இல்லை. அந்த சதிகார கூட்டத்தை விரட்டிவிட்டு அம்மா அவர்களை இழந்த எனது அத்தை, எனது தாயை போல் இருந்த என்னுடைய அத்தை அவர்களை நான் இழந்த மற்றும் இந்த தமிழக மக்கள் தெய்வமாக இருந்த அவரை இழந்ததற்கு ஒரு நல்ல பதிலை நீங்கள் அளிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.